அனைவருக்கும் வணக்கம். எஸ்சி பட்டியல் என்கின்ற அந்த பட்டியலில் ஒரு 76 சாதிகள் உள்ள அந்த பட்டியலில் 18% இடஒதுக்கீடு இருக்கின்றது. இந்த 18% இடஒதுக்கீட்டில் 3% இடஒதுக்கீட்டை உள் இடஒதுக்கீடாக ஒரு அருந்ததியர் சமுதாயத்திற்கு, அருந்ததியர் சமுதாயம் என்பது ஒரு 6 சாதிகளை உள்ளடக்கிய ஒரு உட்பிரிவு உள்ளடக்கிய ஒரு சமுதாயம். அது என்னென்ன சாதி என்றால் அருந்ததியர், சக்கிலியர், மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி, ஆதி ஆந்திரர் என்ற ஒரு 7 உட்பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு சாதியாக அருந்ததியர் என்ற ஒரு சமுதாயம். 76 சாதிகள் கொண்ட அந்த தொகுப்பில் 18% இடஒதுக்கீட்டில் 3% உள் இடஒதுக்கீடாக ஜனார்த்தனன் கமிட்டி என்கின்ற ஒரு கமிட்டி 2008 ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஜனார்த்தனன் கமிட்டியினுடைய பரிந்துரையின் பேரில் 2009 இந்த உள் இடஒதுக்கீடு வந்து அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் என்ன விஷயம் என்றால், அதை SCA என்று அவர்களை வந்து பிரித்து 3% உள் இடஒதுக்கீட்டை அதை முழுமையப்படுத்திவிட்டு இந்த 15% வரலாம், மற்றபடி ஓப்பன் கேட்டகரியிலையும் வரலாம். இதனால் வந்து இப்போ இந்த கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் இந்த இடஒதுக்கீட்டு முறை அமலில் வந்து முழுமையான இடஒதுக்கீட்டை அந்த 18% இவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகி இருக்கிறது. அதனால் பெரும் சர்ச்சை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. 100 பேர் வந்து ஒரு பணிக்கு போகணும் அப்படின்னா அதில் 90 இடங்களை இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு டேட்டா அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் வந்து இன்றைக்கு சொல்லுகிறார்கள். ஆக இந்த உள் இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான பெரும் சமுதாயமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், பறையர் சமுதாயம் இருக்கின்றது. அதை இப்பொழுது அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமுதாயம் என்று சொல்லப்படுகிறது. அதை அவர்கள் மறுக்கிறார்கள். நாங்கள் தமிழர்கள் தான், தமிழ் மொழி தான் பேசுகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதில் நம்ம உள்ள போக விரும்பலை. இந்த 6-7 பிரிவுகளில் ஒரு பிரிவு ஆதி ஆந்திரா என்றே இருக்கிறது.
நான் அந்த சமுதாயத்தை பார்த்து ஒரு கேள்வியை நான் எழுப்புகிறேன். இந்த 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து அருந்ததியர் என்று சொல்லுகிறார்கள். அந்த 7 உட்பிரிவுகளில் ஆதி ஆந்திரா என்ற ஒரு சமுதாயமும் அதில் இருக்கிறது. இதை எப்படி நீங்கள் தமிழர்கள் என்று சொன்னால் இதை எப்படி நீங்கள் ஒப்புக்கொண்டீர்கள் என்பதை அதனுடைய தலைவர்களுக்கு நான் ஒரு கேள்வியாக நான் எழுப்புகிறேன். மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொழிவாரி மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த அந்தந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கு தான் இடஒதுக்கீடுகளில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதுதான் விதி. இப்படி ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் ஆதி ஆந்திரா என்ற சமுதாயத்தை உள்ளடக்கிய இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கு 3% உள் இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டது என்கின்ற அந்த கேள்வியும் நான் முன்வைக்க விரும்புகிறேன் அரசுக்கு. ஆக இதனால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானவர்கள் இந்த தமிழர்கள், பூர்வக்குடி தமிழர்கள். நான் இந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறேன். இந்த பட்டியல்களிலே பட்டியல்களை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். இந்த ஜனார்த்தனன் கமிட்டி போடுவதற்கு முன்பாக ஒரு ஆணையம் ஒன்று போடப்பட்டது. அதுவும் முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி அவர்கள்தான் அந்த ஆணையத்தையும் ஏற்படுத்தினார். அது என்ன அப்படின்னா சட்டநாதன் ஆணையம். இந்த சட்டநாதன் ஆணையத்தின்படி தமிழர்கள் ஒரு பகுதியாகவும் பிற மொழியாளர்கள் ஒரு பகுதியாகவும் பிரித்திருந்தார் என்று அந்த சட்டநாதன் ஆணையத்தினுடைய அதை பற்றிய பேசக்கூடியவர்கள், சட்டநாதன் ஆணையத்தை பற்றி அந்த பரிந்துரையை பேசக்கூடியவர்கள் சொல்கிறார். ஆக இதையெல்லாம் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பின்பு எந்த விஷயத்தை முன்னெடுத்து சென்று பூர்வக்குடி மக்களுக்கு, பூர்வக்குடி தமிழர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்புகளின் முன்னுரிமை அளிக்க வேண்டுமோ அந்த விஷயங்களெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஜனார்த்தனன் கமிட்டியை மட்டும் தூக்கி பிடித்து 3% உள் இடஒதுக்கீட்டை அவசர அவசர கோலமாக கருணாநிதி அவர்கள் அமல்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இது மொழி பாசமா இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. 76 சாதிகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் தான் சமூக அநீதி அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதனால் தான் இந்த பட்டியல்களில் அவர்கள் அந்த சாதி பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. பூர்வக்குடி தமிழர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த 18% கொஞ்ச நஞ்சம் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களும் இப்பொழுது சுத்தமாக அந்த இடத்திற்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த உள் இடஒதுக்கீடு உருவாக்கி இருக்கிறது.
அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். சொத்துக்களை விற்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து படிக்க வைத்து ஒரு அரசு வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கனவு மட்டும்தான் கண்டு கொண்டிருக்க முடியும் என்கின்ற ஒரு கேள்விக்குறியை இது வந்து இந்த உள் இடஒதுக்கீடு உருவாக்கி இருக்கிறது. அனைத்து துறைகளிலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து செல்லும் என்று சொன்னால் பிறகு என்ன வந்து இடஒதுக்கீட்டு முறைகள் வந்து என்ன சமூக நீதியாக இருக்க முடியும்? அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய தலைமுறை எப்படி அரசு வேலை வாய்ப்புகளில் இடம்பெறும் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு அங்கீகரித்திருக்கிறது இந்த உள் இடஒதுக்கீட்டை. அதோடு மட்டுமல்லாமல் இடஒதுக்கீட்டு பிரச்சனைகளில் மாநில அரசு தலையிடலாம் என்கின்ற ஒரு மோசமான ஒரு தீர்ப்பையும் சொல்லியிருக்கிறது. அதிலும் இந்த SC ST பட்டியல்களில் தலையிடும் பட்சத்தில், இடஒதுக்கீட்டில் தலையிடும் பட்சத்தில் எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகளை அது உருவாக்கும் என்பது தெரியாமல் இந்த உச்சநீதிமன்றம் ஒரு மோசமான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறது. உயர் சாதியினர் என்று இவர்கள் சொல்லிக் கொள்ளுகின்ற சொல்லிய அந்த பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு. அவர்கள் எந்த போராட்டமும் நடத்தலை, அவர்கள் எங்கேயும் வந்து மறியல் பண்ணலை, ஆர்ப்பாட்டம் பண்ணலை, ஒரு கோரிக்கை கூட வைக்கல. ஆனால் அந்த 10% இடஒதுக்கீட்டை எந்த அளவிற்கு அமல்படுத்தினார்கள்? அதில் வந்து மாநில அரசு வந்து கடுமையாக எதிர்த்தது. அதிலெல்லாம் வந்து மாநில அரசுக்கு வந்து அதிகாரத்தை எல்லாம் மட்டுப்படுத்திவிட்டு இப்பொழுது இந்த இடஒதுக்கீடு சாமானிய மக்கள் அனுபவிக்கக்கூடிய இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இது மாநில அரசும் வந்து அதிகாரத்தை வழங்குவது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை அரசுகள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயர் சாதி என்று சொல்லக்கூடிய 10% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தலாம், அமல்படுத்தக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை மாநில அரசுக்கு இந்த உச்சநீதிமன்றம் வழங்குமா என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா? பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பதே சமூக நீதிக்கு எதிரானது, அது கேலி கூத்தானது. நூற்றாண்டுகளாக பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம், அவர்களை வந்து ஒரு சமநிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு என்பது வழங்கப்படுகிறது. இவர்கள் எல்லா விதத்திலும் கம்ஃபர்டபுளாக இன்றைக்கு இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உயர் சாதியினர் அவர்கள் ஒரு சமுதாயத்தில் பிறந்துவிட்ட காரணத்தினாலே எல்லாமே அவர்களுக்கு சமூக அந்தஸ்திலிருந்து எல்லாமே இருக்கிறது, கிடைக்கிறது. மூலதனம் ஏற்கனவே அவர்களிடத்தில் இருக்கிறது, நில உரிமைகள் இருக்கிறது. ஆனால் இங்கே படிப்பிலிருந்து நில உரிமைகளிலிருந்து எல்லாத்தையும் இழந்த மக்கள் இன்றைக்கு இடஒதுக்கீட்டை குறைந்தபட்சம் அனுபவித்து தங்கள் இழந்தவற்றை படிப்படியாக மீட்டுக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கு உயர் சாதியினருக்கு 10% இடஒதுக்கீடு எந்தவித போராட்டம் இல்லாமல் வந்து நிறைவேற்றியிருப்பது, அது மாநில அரசுக்கான அதிகாரத்தை மட்டுப்படுத்தி நிறைவேற்றியிருப்பது, இது எப்படி சமூக ரீதியாக இருக்க முடியும்? அருந்ததியர் சமுதாயத்திற்கான உள் இடஒதுக்கீடு என்பது மிக பெரும் ஆபத்தானது. இந்த உள் இடஒதுக்கீட்டை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் நோக்கி அருந்ததியர் சமுதாய தலைமைகள் ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது பட்டியல் இனம் என்பது ஒரு இனம் அல்ல, பல்வேறு கூறுகளை உடைய பல்வேறு கலாச்சார பண்பாடுகளை உடைய ஒரு இனமாக இது சிதறி கிடக்கிறது. நாங்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் என்கின்ற அந்த விஷயத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அது உண்மைதான். பட்டியல் என்பது ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அது ஒரு இனக்குழுக்களை சேர்ந்தவர்கள் அல்ல. பல்வேறு கூறுகளை உடையவர்கள் தான், பல்வேறு கலாச்சார பண்பாடுகளை உடையவர்கள் தான். அது வந்து அப்படித்தான் நம்மளும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலே இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக இந்த ஆதிக்க கும்பல்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி உயிர் பலிகளை கொண்ட ஒரு சமுதாயம் என்றால் அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள்தான் இந்த இடஒதுக்கீடை அனுபவிப்பதற்கு தகுதியானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உள் இடஒதுக்கீடு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. இந்த உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு உரிய இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ 18% பட்டியல் சமுதாயத்திற்கு இருக்கிறது என்று சொன்னால் 76 சாதிகளை வந்து நீங்கள் விகிதாச்சார அடிப்படையில் அங்கே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அப்படி நீங்கள் நடத்தும் பட்சத்தில் இந்த ஒட்டுமொத்த சதவீதத்தினுடைய எண்ணிக்கையும் மாறும். இப்போ 18% இடஒதுக்கீடு என்பது 25% இடஒதுக்கீடாக இது மாறும். அப்போ 25% இடஒதுக்கீடு என்பது ஒவ்வொரு சமுதாயத்திற்குமான அந்த தனித்த இடஒதுக்கீடாக பிரிக்கப்பட்டால் எந்த தொந்தரவும் கிடையாது.